நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே பேசிய நம்முடைய மௌலானா பக்ருதன் அவர்கள் மிக அழகாக பேசினார்கள் ஆனால் விடிந்து விட்டது ஆனால் எல்லோருக்கும் இன்றும் விடியவில்லை என்று பொருள்படக்கூடிய வகையிலே பேசினார்கள் நான் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் தமிழ்நாட்டிலே உதயசூரியன் உதித்து விட்டது அதற்கு இனிமேல் அஸ்தமனம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த உதய சூரியன் இருக்கும் வரை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் கடைக்கோடி மனிதர்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் வரக்கூடிய வழியிலே கமலாலயத்தை தாண்டி வந்தேன் அந்த கமலாலயத்துல கூட ஒரு தாமரை பூ கூட இல்லை அதனால தமிழ்நாட்டில் எந்த ஆபத்தும் கிடையாது எந்த தாமரையும் கடல்லையே மலரும் நாங்க கடல்ல தாமரை மலரும் சொல்லி தூத்துக்குடி பக்கம் எல்லாம் போராட்டம் நடத்தி காட்டினார்கள் இங்க கமலாலயத்திலேயே மலரத்துக்கு வழி இல்லை அது வேற எங்க மலரும் போகுதுன்னு எனக்கு தெரியல ஆனால் இந்த கூட்டத்தை நாம் ஏன் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அத்தனை பேரும் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இது ஏதோ இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக அவர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் இல்லை இந்த மண்ணின் இந்த நாட்டின் இறையாண்மையை மத நல்லிணக்கத்தை இந்த நாட்டை அதன் அடிப்படை அரசியல் சாசன சட்டத்தை இந்த மண்ணின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சகோதரியும் சகோதரனும் உணர்ந்து கொள்ள வேண்டும் நாம் இது நம்மை பாதிக்கவில்லை நமக்கான நமக்கு எதிரான சட்டம் இன்னும் இயற்றப்படவில்லை என்று அமைதியாக இதை பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் ஹிட்லர் காலத்திலே ஒரு கவிதையை சொல்வார்களே நான் யூதன் இல்லை என்பதற்காக நான் கவலைப்படாமல் இருந்து விட்டேன் சோசியலிஸ்டுக்கு வந்தார்கள் கிறிஸ்தவர்களுக்கு வந்தார்கள் இவ என்று ஒன்றொன்றாக சொல்லி கொண்டு வந்து கடைசியில் என்னை தேடி வந்த போது எனக்காக பேச யாரும் இல்லை என்ற அந்த சோகத்தோடு முடியக்கூடிய அந்த கவிதையை நாம் மனதிலே நிறுத்திக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவர்களுக்கு மதம் என்பது ஒரு கருவி ஒரு ஆயுதம் ஆட்சியை பிடிப்பதற்கு மக்களை பிளவுபடுத்தி ஆட்சி பொறுப்பில் அமர்வதற்கான ஆயுதமே தவிர அவர்களுக்கு ஹிந்துக்கள் மீதும் சரி கிறிஸ்தவர்கள் மீதும் சரி யார் மீதும் அக்கறை கிடையாது மனிதர் மீது மக்கள் மீது அக்கறை அற்ற ஒரு அரசுதான் அங்கே அமர் டெல்லியிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிஜேபி அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விவசாயிகள் மீது அக்கறை இல்லை விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள் தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் இந்த மண்ணிலே அடித்தட்டிலே அத்தனை மனிதர்களையும் நசுக்கக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்க ஒரு ஆட்சி இன்று இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது சட்டத்தை கொண்டு வரும் பொழுது அவர்கள் யாரை அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு பயன்படுத்துகிறார்கள் அந்த கேபினட்லேயே ஒரே ஒரு மைனாரிட்டி அமைச்சர் தான் இருக்கிறார் அதுவும் ஒரு புத்திஸ்ட் வேற யாரும் கிடையாது ஒரு இஸ்லாமிய எம்பி கூட கிடையாது அங்க பிஜேபி ஒரே ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது அந்த அணியில அப்படிப்பட்ட சூழலிலே ஒரே இருக்கக்கூடிய ஒரு மைனாரிட்டி அமைச்சரை திரு கிரண் ரிஜிஜு அவர்களை அந்த சட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு பயன்படுத்துகிறார்கள் அவர் பேசும்பொழுது சொல்லுகிறார் அவங்க மிக சிறப்பாக ஒரு மதத்திலே பிஜேபி கிட்ட நான் படிக்க வேண்டிய பாடம் என்னவென்றால் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதை சுற்றி ஒரு மிகப்பெரிய பொய்யை ஒரு பொய்யான உலகத்தை அவர்கள் கட்டமைப்பார்கள் ஏதோ இஸ்லாமியர்கள் நினைச்சா பாராளுமன்றத்தை சொல்லி எடுத்துக்கொள்வார்கள் அவர்கள் நினைத்தால் எதை வேண்டும் என்றாலும் எங்களுடைய நிலம் என்று சொல்லி எடுத்துக்கொள்ள முடியும் அவர்களுடைய சொத்துக்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னால் எட்டு கோடியாக இருந்தது இன்று பனிரெண்டு லட்சம் கோடியாக வளர்ந்து விட்டது இப்படியே விட்டு விட்டு நாம் பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் இந்த நாட்டிலே இந்துக்களுடைய நிலை என்னவாகும் இங்கே இருக்கக்கூடிய இந்த போர்ட் சொத்துக்கள் என்று சொல்லுவது ரயில்வே இந்த நாட்டிலேயே ரயில்வே அடுத்தபடியாக அதிகமாக சொத்துக்கள் வைத்திருப்பது போர்ட் தான் இப்படி புனை கதைகளை தொடர்ந்து அவர்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள் அதை தாண்டி மிக சிறப்பான ஒரு நல்ல கதையை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே சொல்கிறார் திருச்சிக்கு அருகே திருச்செந்துரை என்ற ஒரு ஊரிலே ஒரு கோயில் அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமம் அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய சொத்தம் ஒரே நாளிலே வப்போடு சொந்தம் அப்படின்னு அறிவிக்கிறார்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்று அவர் பதறுகிறார் பத உண்மை என்னவென்றால் டிஜிட்டலை பண்றாங்க அப்பொழுது ஒரு சின்ன தவறு நேர்ந்து விடுகிறது ஒருவர் அந்த சொத்தை வாங்க வேண்டும் விற்க வேண்டும் என்று போகும் பொழுது அதை கண்டுபிடித்து அடுத்த கணமே அதை சரி செய்து அவர் இடத்தை விற்கக்கூடிய நிலைக்கு மறுபடியும் சரி செய்யப்படுகிறது இவ்வளவுதான் நடந்தது ஆனா அதற்கு பின்னால் அவர்கள் கட்டமைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கதை என்னன்னா இவங்க நினைச்சாங்கன்னா ஒரு ஊரையே என்னோடதுன்னு சொல்லிட முடியும் எப்படி சொல்ல முடியும் நாங்கள் இந்த ஒர்க் போர்டு பில் கொண்டு வரதுனால தான் இன்னைக்கு அரசாங்கம் அதை நிர்வகிக்க ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம் உண்மை என்னவென்றால் தொடர்ந்து எப்பொழுதுமே அரசாங்கம் தான் அந்த ஒர்க் போட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது அதை விட அழகான ஒன்று சொல்லுவாங்க என்னன்னா இப்பொழுதுதான் பெண்களுக்கு அதில் உள்ள வரக்கூடிய உரிமையை நாங்க தான் பெற்று தந்திருக்கிறோம் தமிழ்நாட்டுல இன்று கூட நம்முடைய முதலமைச்சர் அமைத்திருக்க கூடிய அந்த நிர்வாகத்துல அந்த போர்டில் இரண்டு பெண்கள் இரண்டு சகோதரிகள் என்னுடைய நெருங்கிய தோழி ஃபாத்திமா முசாஃபர் அவர்கள் உட்பட இரண்டு பெண்கள் அந்த போர்டுல இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் இவங்க என்ன புதுசா கண்டுபிடிச்சு கொண்டு வராங்க புனைக்கதைகள் சொல்றாங்க நீ ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியராக இருந்தால்தான் ஒர்க்போர்டுக்கு நீங்க எதையும் தானமாக கொடுக்க முடியும் யார் யார இஸ்லாமியரா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க நான் கேக்குறேன் ஒரு ஒரு கிராமத்திலே ஒரு வயதான மூதாட்டி இருக்கிறார் ஒரு வக்போடுக்கு சேர்ந்த அவர்கள் இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய ஒரு பள்ளி இருக்கிறது பக்கத்துல அந்த மூதாட்டியோட நிலம் இருக்கிறது நம் தமிழர்களாக ஒன்றாக உறவினர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட சூழல்ல அந்த மூதாட்டி அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கு விளையாடக்கூடிய திடல் வேண்டும் என்று என்னுடைய இடத்தை நான் அந்த பள்ளிக்கு எழுதி வைத்துவிட்டு போகிறேன் என்று நினைத்தால் இனிமேல முடியாது ஏன்னா அந்த பாட்டிக்கு தொண்ணூறு வயசா இருந்தா அந்த அம்மா வேற வழியே இல்லை அஞ்சு வருஷம் வாழ்ந்தே ஆக வேண்டும் அஞ்சு வருஷம் வாழ்ந்து அந்த அஞ்சு வருஷம் இஸ்லாமியராக அவர் வாழ்ந்தால்தான் அவங்க எழுதி வைக்க முடியும் சொத்தை இது என்னுடைய அடிப்படை உரிமை என்னுடைய சொத்து அதை நான் யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் எங்க வேணாலும் எழுதி வைக்கிறதுக்கு அடிப்படை மனிதனுக்கு உரிமை உண்டு இதை கூட ஒரு அரசாங்கம் எப்படி கேள்வி கேட்க முடியும் ஆண்டுகள் நீங்கள் இஸ்லாமியராக இருந்திருந்தால் பிராக்டிசிங் முஸ்லிம் எப்படி கண்டுபிடிப்பீங்க நாளை ஒரு அஞ்சு முறை தொழுகிறார்களா கண்டுபிடிப்பீங்களா இல்லனா நோன்பு ஒழுங்க இருக்காங்களான்னு கண்டுபிடிப்பீங்களா என்ன அளவீடு அப்ப ஒருத்தர் நல்ல ஹிந்துன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க எந்த அளவுகோல் வைத்திருக்கீங்க கிறிஸ்டியன்னா என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க இப்படி அடிப்படை மனித உரிமைகளையே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டத்தை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள் சொன்னாங்க இல்லையா வருஷம் கோயில் நிலங்கள் இருக்கு எத்தனையோ கோயில் நிலங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கும் பிரச்சனை இருக்கு நாற்பது வருஷமா ஒரு கோயில் நிலத்துல நாங்க கூடியிருக்கோம் எங்களுக்கு பட்டா கொடுங்கன்னா கொடுத்துட முடியுமா முடியாது ஆனா இந்த சட்ட திருத்தத்தால் பனிரெண்டு ஆண்டுகள் ஒருவர் அந்த நிலத்துல குடி குடியிருந்தால் அவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லிவிட முடியும் இது எந்த விதத்துல நியாயம் நான் கேட்கிறேன் எனக்கு மத நம்பிக்கை கிடையாது நான் போய் ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய திருவாரூர் கோயில்ல மாவட்ட செயலாளர்கிட்ட கேக்குறேன் நான் கேட்டா குடுப்பீங்களா எனக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டார் அவர் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவதில் தான் நியாயம் இருக்கிறது மத நம்பிக்கை இல்லாத ஒருவர் அந்த கோயில வந்து நிர்வாகம் செய்தால் அதில் நியாயம் இல்லை என்று நினைப்பதுதான் நியாயம் ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய சொத்து அங்க ஒரு கல்லூரி கட்டி அந்த கல்லூரியில சொல்லிக் கொடுப்பதற்கு வரக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் அதுல வந்து ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவருக்கோ கூட வேலை கொடுத்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கை கூட்டம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது போராடுகிறார்கள் அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில எதுக்காக நான் கேட்கிறேன் இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களை நாங்க கொண்டு வந்து அதுல வைப்போம்னா எத்தனையோ தேவஸ்தானம் போர்டு இருக்கு அதுல நிர்வாகம் செய்வதற்கு இந்துக்கள் இல்லாத ஒருவரை நாம் கொண்டு வந்து வைத்தால் ஏற்றுக்கொள்வீர்களா சீக்கியர்களுக்கு என்று ஒரு போர்டு இருக்கு அவங்க கோயில்களை அவர்களுடைய சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கு என்று போர்டு இருக்கு சீக்கியர்கள் அல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு நிலையில எதற்காக இஸ்லாமியர்களுக்கான இந்த திருத்த சட்டத்தின் வழியாக நீங்க இஸ்லாமியர் அல்லாதவர்களை அந்த மதத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அந்த மதத்திற்காக அதன் வழியாக தானம் செய்திருக்கக்கூடிய சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கு வேறு மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மார்க்கத்திலே நம்பிக்கை இல்லாதவர்கள் அது இல்லாமல் வேறு ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்க கூடியவர்களை கொண்டு வந்து அங்கே நுழைத்து குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பது மட்டும் தான் இவர்களுடைய எண்ணம் ஒரு கொடுக்கப்பட்ட சொத்து அடிப்படையில் வேற எதைக்கும் மாற்றவே முடியாது ஒரு அரசு நினைத்தால் ஒரு இடத்தை தனக்கு வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம் ஆனா அதே அரசாங்கம் ஒரு கோயில் சொத்தையோ இல்லைன்னா ஒரு வக்ப சொத்தையோ தனக்கு வேண்டும் என்று எடுத்துக்கொள்ள முடியாது ஆனா இந்த சட்டத்தின் வழியாக அதை அரசாங்கத்தால் செய்ய முடியும் என்ற நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது ஏன் நீங்க சொத்தை இடத்தை யாரு கொடுப்பீங்க அங்கே பேசும் பொழுது திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் ரொம்ப கவலையோடு பேசினார் இவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க இஸ்லாமியர்கள் ஆனா இன்னும் இஸ்லாமியர்கள் ஏழைகளாக நிறைய பேர் படிக்காதவர்களாக வேலை இல்லாதவர்களாக வீடு இல்லாதவர்களாக ஏழ்மையிலே வாழக்கூடியவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேக்குறாரு நீங்க இந்த சொத்தெல்லாம் கொண்டு போய் அப்படி வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க வேண்டுமா என்று நினைப்பீர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க இந்தியாவில் யாரு அவங்களுக்கு ரெண்டு நிறுவனங்களுக்கு ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்பதற்காக எழுதி வைப்பதற்காக நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்து அதன் வழியாக இஸ்லாமிய சொத்துக்களை பிடுங்க நினைக்கிறீர்கள் வேற எதுக்கும் இல்ல மக்களுக்காக இல்லை அப்படி மக்களை பத்தி நீங்க கவலைப்படுறதா தான் எதுக்காக உதவி தொகை அரசாங்கம் கொடுத்து கொண்டிருந்தது இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு அதை ஏன் நிறுத்துறீங்க அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாது அது மேல அக்கறை கிடையாது என்பதற்காக நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி வறுமையை பார்த்து இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே வறுமையோடு இருக்கிறார்கள் கஷ்டப்படுகிறார்கள் கல்வி இல்லாமல் இருக்கிறார்கள் என்று நீலிக்கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது அந்த நாங்க ரெண்டு பெண்களை கொண்டு வரோன்றாங்க இஸ்லாமிய சகோதரிகள் படிப்பதற்காக வேலைக்கு செல்வதற்காக நீங்க என்ன செய்றீங்க வீடு இல்லைன்னு ஒரு பக்கம் அழறிங்க நாடாளுமன்றத்திலே வந்து ஆனால் மறுபுறம் உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்குது உங்களுடைய அரசாங்கம் பிஜேபி ஆட்சியில உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தை அடித்து நொறுக்குகிறீர்கள் அங்க படிச்சிட்டு இருக்க பிள்ளைங்க இடிபாடுகளுக்கு இடையே இடிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடிய வீட்டுக்குள் ஓடி போய் தன்னுடைய புத்தகங்களை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடி வருகிறாள் ஒரு சிறுமி விட வெக்க கேடு வேற எந்த நாட்டிலையும் அழகாது ஒரு தன்னுடைய புத்தகங்களை காப்பதற்காக இடிந்து விழுந்து கொண்டிருக்க கூடிய ஒரு வீட்டுக்குள்ள ஓடி போய் அந்த புத்தகத்தை எடுத்துட்டு ஓடி வரா ஆனா நீங்க நாடாளுமன்றத்தில் பேசுகிறீர்கள் இஸ்லாமியர்கள் இன்னும் அதிகமாக கல்வி பெறவில்லை படிப்பதற்கு வழி இல்லை அதனாலதான் இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று இப்படி மக்களை பிரித்து தொடர்ந்து காழ்ப்புணர்வுகளை உருவாக்கி கசப்புகளை உருவாக்கி இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு இடையே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே என்று ஒரு வெறுப்பு அரசியலை தொடர் விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி அது இந்த நாட்டை துண்டாடக்கூடிய ஒரு ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது பேரறிஞர் அண்ணா சொல்லுவார் அவர் அங்கே நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது ஒரு அழகான சொற்றொரை பயன்படுத்தி இருக்கிறார் யூ வாண்ட் யூனிட்டி ஆர் யூனிஃபார்மிட்டி என்று யூனிட்டிக்கும் யூனிஃபார்மிட்டிக்கும் வித்தியாசம் இருக்கிறது யூனிட்டி வேண்டுமென்றால் ஒற்றுமை வேண்டுமென்றால் எல்லோரையும் மரியாதையோடு நடத்த வேண்டும் எல்லோருக்குமான இடத்தையும் அளிக்க வேண்டும் எல்லாரையும் அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் மொழி என்று அத்தனை பேருக்கான இடத்தையும் மரியாதையும் தந்தாக வேண்டும் அதுதான் ஒற்றுமையை உருவாக்கும் ஆனால் இன்று பிஜேபி உருவாக்க நினைப்பது ஒரு ஒற்றை ஆட்சி முறை எந்த மதமும் இருக்கக்கூடாது ஒரு மதம் அதுவும் நாம் பழகி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மண்ணிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமான வேறுபட்டு இருக்கக்கூடிய அந்த மத வழிபாட்டு முறைகள் இல்லை அவர்கள் கொண்டு வந்து திணிக்கக்கூடிய முறைகள் அவர்கள் நினைத்து திணிக்கக்கூடிய மொழி அவர்கள் நினைப்பதற்கு ஏற்றார் போல ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒரே சிந்தனை ஒரே அரசியல் கோட்பாடு என்று இந்த நாட்டின் ஒற்றுமையை குலைத்து அந்த யூனிஃபார்மிட்டி என்று சொல்லக்கூடிய பொய்யாக நம் மீது கொண்டு வந்து திணைக்கப்படுகிற அந்த ஒற்றை மனப்பான்மையை உருவாக்க துடிக்கிறார்கள் ஏன்னா அதை உருவாக்கிவிட்டால் தன்னை அசைப்பதற்கு வேறு வழி இல்லை என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் பல்வேறு இடங்களிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல்களிலே தன்னுடைய ஆட்சியை அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தேர்தல் விதிமுறைகளை எல்லாம் மாற்றி அந்த தேர்தலிலே வாக்களித்த மக்கள் நாங்கள் இவர்களைத்தான் தேர்ந்தெடுத்தோமா இல்லையா என்று திகைக்கக்கூடிய அளவிற்கு தேர்தலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி இதையெல்லாம் இந்த நாட்டு மக்கள் வெகு காலம் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள் ஏனென்றால் தமிழ்நாட்டிலிருந்து இருந்து இந்த புரட்சி கிளம்புகிறது வெடித்திருக்கிறது இதற்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள் அவ்வளவு அவசரமாக இரவு இரண்டரை மணி வரை உழைத்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்த பிஜேபிக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் குரலை ஆணித்தரமாக எழுப்பி இருக்கிறார்கள் தமிழ்நாடு இந்த சட்டத்தை என்றும் ஏற்றுக்கொள்ளாது இது ஒரு கருப்பு தினம் என்று அறிவித்திருக்கிறார்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள் அதனால் தமிழ்நாட்டில் இருந்து இந்த எழுச்சி இன்று நாடு முழுவதும் நிச்சயமாக பரவும் இது வெறும் அங்கே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் மட்டுமே நியாயம் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய குரலாக இருக்காது என்பதை பிஜேபி உணர்ந்து கொள்ள வேண்டும் இது மக்களின் குரலாக மக்களின் புரட்சியாக மக்கள் மௌனமாக இன்னும் இதை சகித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள் டெல்லியை மாற்றக்கூடிய புரட்சியாக இது நிச்சயமாக மாறும் என்பதை நான் அவர்கள் கவனத்திற்கு எடுத்து சொல்கிறேன் இந்த குரல் இந்த திருவாரூரின் வீதியிலே எழுந்த குரல் தான் தமிழ்நாட்டை இந்தியாவை மாற்றி அமைத்த நம் தலைவர் கலைஞர் அவர்களின் குரல் இங்கே எழுந்திருக்க கூடிய இந்த கண்டன குரல் டெல்லியை அசைக்கும் மாற்றும் நன்றி